ஓம் ஶ்ரீ காராள சித்தரையா நமோ நமக. அனைவருக்கும் காலை வணக்கம். போன வீடியோவில் சொல்லியிருந்த கோயிலுக்கு எப்படி போகணுன்னு, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுக்கு குளிர்காலத்தில் வெப்பம் தேவைப்படும். அதாவது எப்படின்னா அந்த குளிர் வந்து நம்ம மேலே அடிக்காத மாதிரி ஒரு நெருப்பு மூட்டி குளிர் காயிரும். அந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு போகும்பொழுது அந்த கோயிலில் இருக்கிற வைப்ரேஷன், அதாவது அந்த வேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்படி வேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த வேவ்ஸ் உங்கள் உடம்புக்குள்ளே அப்சர்வ் ஆனால் தான், அதாவது உள் வாங்குச்சுன்னா தான் உடம்பு உங்களுக்கு ஒரு எண்ணங்கள் மாற்றம், ஒரு புத்துணர்ச்சி எல்லாம் கிடைக்கும். நாம் வந்து ஒரு சங்கடமான நிலைமையிலிருந்து ஒரு மன சஞ்சலப்பு ஏற்படும் போது தான், அதாவது எப்படின்னா மன சஞ்சலப்புனா ஒரு கவலை, நம்மளுக்கு இப்படியே நடந்துகிட்ருக்குதே, நம்மளுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு கோயிலுக்கு போவோம். அப்படி கோயிலுக்கு போய் நம்ம குறைகளை சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்குவோம். அதாவது சாமி ஆண்டவனே, என் பையன் இப்படி இப்போ நல்லா படிக்க மாட்டேங்கிறான், எனக்கு நோய் நொடி மேலே நோய் வருது, என் குடும்ப வாழ்க்கை இப்படி இருக்குது, எங்கள் கணவன் மனைக்குள்ளே ஒற்றுமையே இல்லை அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு கடவுள்கிட்ட வேண்டுதல் வைக்கிறோம். எந்த கோயிலுக்கு போனாலும் பல பிரச்சனைகள், வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, வேலை இல்லை, வருமானம் இல்லை, வருமானத்துக்கு மேலே செலவு அதிகமாக இருக்குது, எவ்வளவோ பிரச்சனை, எது எடுத்தாலும் பிரச்சனை பிரச்சனை, எனக்கு பிரச்சனை, எனக்கு பிரச்சனை, எனக்கு பிரச்சனை. நிறையா பேர்த்துல சொல்கிறத அந்த வார்த்தை தான் அதிகமாக சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து ஒரு கோயிலுக்கு வந்து சரியான முறையில் வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா பார்த்திங்கன்னா அந்த கோயில் இருக்கிற வைப்ரேஷன், அதாவது கடவுள் என்ன பார்க்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் கடவுளோட வைப்ரேஷன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது முழு நம்பிக்கையோடு போனால். ஒவ்வொரு கோயிலில் பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு அப்படியே ஈர துணியோடு போய் வழிபாடு செய்வாங்க. சில கோயிலில் சட்டையை கழட்டிட்டு தான் உள்ளே விடுவாங்க. சில கோயிலில் பார்த்திங்கன்னா பனியன் போட்டு போகலான்னு சொல்லுவாங்க. சில கோயிலில் பார்த்திங்கன்னா அப்படியே போகலாம். அப்படியே போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம உடல் இருக்கிற கை காலில் இருக்கிற துவாரம், அதாவது முடி இருக்கும் பார்த்திங்களா கையில், அந்த துவாரமெல்லாம் சில இடத்துக்கு போகும்போது நம்மளே அறியாமையே ஓப்பன் ஆகும்.
ஏன் தலையில் வந்து அந்த வைப்ரேஷன் போனால் ஆகாது அப்படிம்பீங்க. தலையில் உங்களுக்கு வந்து வேர்வை அப்படிங்கிறது வெளியே வராது, வெளியே வரத்துக்கு வாய்ப்பில்லை. அதாவது பார்த்திங்கன்னா உடம்புல தான் வந்து வேர்வை வெளியே வரும். அப்போ வந்து ஒரு ஆலயத்துக்கு போகும்போது அந்த வேவ்ஸ் வைப்ரேஷன் அப்படிங்கிறது நம்ம உடலுக்குள்ளே போகணும் அப்படின்னா நம்ம வந்து பாரம்பரிய உடையான வேட்டி சட்டையில் தான் போகணும். பெண்கள் வந்து புடவையில் தான் போகணும். அப்படி போகும்போது நம்ம கண்ணுக்கே தெரியாத உடம்புல உள்ள துவாரத்தில் அந்த வைப்ரேஷன் போய் உடலுக்கு மனசுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மாற்றம். அதாவது எப்படின்னா, ஒரு எப்படி சொல்கிறது, நம்மளுக்கு நீ மாறிடு அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படுத்தக்கூடிய உடல் வைப்ரேஷன் அந்த வேவ்ஸ் உள்ளே போய் எண்ணங்களை மாற்றமடை செய்து அதுக்குண்டான வழிகளை வகுத்து நம்மளோட பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு காணக்கூடிய எண்ணங்களை வந்து உருவாக்கி மனசை தைரியப்படுத்தி தைரியமாக வந்து இந்த பூவுலகில் வந்து வாழ வைக்கி. அதாவது நீங்கள் காராள சித்தர் ஐயாவைத்தான் வழிபாடு செய்யணுங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. ஐயாவோட கோயில் எங்கே இருக்குதுன்னு நீங்கள் தேட வேண்டாம். இது ஒரு பொய்ன்னு நினைக்கிறவங்க நினச்சிட்டு போங்க. உண்மையின் நம்பிக்கை உள்ளவங்க நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் இப்படி வழிபாடு செய்து பாருங்கள். நீங்கள் 1000 ரூபா காணிக்கை செலுத்த வேண்டாம். தேங்காய் வளம் வாங்கி தான் உடச்சிட்டு போய் அர்ச்சனை பண்ணணுங்கிறது வேண்டாம். நீங்கள் அர்ச்சனை பண்ண வேண்டாம் யாருக்கு. முடிஞ்சால் ஒரு வெளியில் சாப்பாடு இல்லாமல் இருக்கிற ஏழைகளுக்கு ஒரு 5 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுங்கள். அப்படியும் முடியலையா, ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு எறும்பு குழி இருக்கும் பார்த்தீங்களா, எறும்பு குழிக்கு ஒரு கொஞ்சம் ஒரு 5-6 அரிசி போட்டு மிக்சியில் அரைச்சி உங்களுக்கு பிடிச்ச கிழமை வெள்ளிக்கிழமை, ஒவ்வொருத்தர் வெள்ளிக்கிழமை அப்படியெல்லாம் கிடையாது. வெள்ளிக்கிழமை தான் நல்ல நாள், அமாவாசை தான் நல்ல நாள், பௌர்ணமி தான் நல்ல நாள் அப்படிங்கிறதெல்லாம் தெய்வத்துக்கு கிடையவே கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாஸ்திரம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட நாள் எந்த நாளாக இருந்தாலும் சரி, அஷ்டமி நவமி எதாக இருந்தாலும் நீங்கள் எதையும் பார்க்க தேவையில்லை. உங்களுக்கு பிடிச்ச நாள் அன்னைக்கு சுத்தபத்தமாக ஒரு எறும்புக்கு கொஞ்சம் அரிசி மிக்சியில் போட்டு அரைச்சி எறும்பு குழிக்காவது வைங்க. நீங்கள் 1000 500 செலவு பண்ணி அன்னதானம் பண்ண வேணாம். முடிஞ்சவங்க அன்னதானம் பண்ணுங்க, சிறப்பு. அதாவது பார்த்திங்கன்னா இல்லாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், துணிமணி எடுத்து கொடுக்கலாம், செருப்பு வாங்கி கொடுக்கலாம், குடை வாங்கி கொடுக்கலாம். அவங்க பாதுகாப்புக்கு தேவையான எதை வேணாலும் வசதிக்கு தகுந்தாற்போல் செய்யலாம், தப்பு கிடையாது. அப்படியே வசதி இல்லாதவங்க முடிஞ்ச வரைக்கும் ஒரு சுத்தபத்தமாக நீங்கள் குளிச்சுட்டு எறும்புக்காவது ஒரு சேர அரிசியை அரைச்சி வைங்க. உங்கள் வாழ்க்கையில் கோடிக்கணக்கில் எல்லாம் சம்பாதிக்க முடியாது. அதாவது எடுத்தோடனே இதையெல்லாம் பண்ணிட்டோன்னா கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம், எனக்கு கூரை பிச்சுட்டு கொட்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
உங்கள் கஷ்டத்திலிருந்து, அதாவது எனக்கு இப்படி கஷ்டம் இருக்கே, தொடர்ந்து கஷ்டம் வந்துகிட்டே இருக்கே, என் வாழ்க்கையில் இப்படி ஆயிட்டுனே, சில பேர் வந்து குழந்தை இல்லைன்னு வசனத்தில், சில பேருக்கு கல்யாணம் ஆகலைன்னு கவலை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கவலை இருக்குது. அந்த கவலையெல்லாம் போக்கக்கூடியவர் தான் காராள சித்தர் ஐயா. அவர் யார் அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் தான் அவர் கோயில் இருக்குது. அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது அந்த கோயில். அவருக்கு சிறப்பானதொரு பூஜை முறைகளெல்லாம் வந்து இல்லை இப்போது. அதாவது எத்தனையோ பேர்த்துக்கு வந்து அந்த கோயிலுக்கு வந்து வழிபாடு செஞ்சுட்டு போய் கல்யாணம் ஆகிருக்குது, குழந்தை இல்லாதவங்க குழந்தை இருந்திருக்குது. ஐயா வந்து ஆச்சரியத்தோடு பார்த்துட்ருக்கிற ஒரு ஆலயம் அது. எந்த தெய்வமுமே அந்த மாதிரி ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய முகபாவனையில் கிடையாது, எந்த சித்தருமே கிடையாது. நம்ம காராள ஐயா மட்டும்தான் ஆச்சரியமாக ஒரு விஷயத்தை வந்து பார்த்துட்ருக்கிற முக பாவனையோட ஆலயம் இருக்குது. முடிஞ்சால் கண்டுபிடிச்சி வழிபாடு செய்ய வாங்க. கூடி சீக்கிரம் சொல்கிற எந்த இடம் என்னன்னு ஐயாவோட ஆலயம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.